ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கு நான் வெளில போயிட்டு வந்தேன். வெளில கொஞ்சம் போயிட்டு நாட்டுக்கு சாதனம் போடுற பேர்கிட்ட வந்து சாதனம் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன வெடிக்க வந்து கிடக்கியோ?
தட்டுன்னு புதுசாக ஒரு புது உறவு வாங்கிட்டு வந்தேன். சரியா?
ம்.
இது வந்து பலுப்பு, கலர் கலர் தட்டுற பலுப்பு, அது வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் நாட்டுக்கு போடுற சாமான்.
எங்க கிடக்குங்க?
வாங்க பார்க்கலாம் ஒவ்வொன்றும் என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லி. சரியா?
செய்வீங்க?
எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வாங்கியிருக்கேன். வந்து யாருக்கும் கூட குறை ஒன்றும் வாங்கலை.
அதை விட்டுட்டு வாங்க. ஒழுங்கா
சரியா?
அந்த சைக்கிள் வேடிக்கை வீட்டு வேலை வரும்.
சென்ட்டு வாங்கியிருக்கு 4 5 6 சென்ட்டு வாங்கியிருக்கு. சரியா? அதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து 4
பாருங்க, பாருங்க, என்ன வழி வந்தாலும் அதை வந்து பாருங்க.
காது கிண்டுறது. சரியா? காது குறையிறது.
அப்படியே கிடக்கு பாருங்க, செப்பலே கிடக்கு பாரு.
இதில் வந்து 4 பல் மருந்து. சரியா? 4 வெஸ்லின்.
ம்.
2 பென்சில் வந்து இது வாங்கி எங்கள் தங்கச்சியோட பிள்ளைங்களுக்கு 2 பென்சில் இது வாங்கினேன், போதும் 2 பேருக்கும். சரியா?
நீங்கள் அதுக்கு நேரம் ஆகும்.
வேறு இது வந்து சென்ட்டு.
மர அதுக்கு நேரம் ஆகும். நாங்கள் செய்வோம், அது பிரச்சனை இல்லை.
சென்ட்டு. இதில் வந்து தலைக்கடிக்கிற ஸ்லேடு 4 பேருக்கும் 4 ஜாதி வாங்கியிருக்கேன்.
அது நான் வந்த உடனே முதல்ல வந்த உடனே வரக்குள்ள சொன்னேன், மொத்தம் வரக்குள்ள உங்களுக்கு என்ன செஞ்சு தான் கேட்டேன்.
பார்த்தீங்களா? அப்போ இதில் வந்து 3 வாங்கினேன். யார் 3 பேர் எடுத்துக்கொள்ளட்டும்னு சொல்லி.
நான் வரக்குள்ள கேட்டேன், மொத்தம் உங்களுக்கு என்ன கேட்க வரேன், எதுக்கு இல்லை, காசு தான் போவீங்க.
இதில் வந்து இதே மாதிரி இதுலேயும் 4 வாங்கியிருக்கேன். இதுலேயும் 4 மற்ற அந்த பேக்கில் இருக்கும். சரியா? இதுலேயும் 4 வாங்கியிருக்கேன். சரியா?
நான் அதுதான் செய்தேன்.
பாருங்கள், நல்ல டிசைன் டிசைனில்
அதுதான் மனைவிக்கு மனசில் பார்த்தேன் நல்லா எப்படி மாதிரி நீங்கள் ஃபோன் அடிக்கிறீங்க இல்லை, மண்ணை அடிக்கிறீங்க இல்லை.
சீப்பு வந்து 4 சீப்பு வாங்கியிருக்கேன். சரியா? இது வந்து பவுடரு.
ஓ, அது இல்லைன்னு நான்
பவுடர் வந்து 4 வாங்கியிருக்கேன் 4 பேருக்கும். சரியா? இது 4 ஸ்லேடும். சரியா? இது வந்து கத்தி, வீட்டுக்கு ஒரு கத்தி. இதில் வந்து நகை கட்டரு. இந்த 4 பேருக்கும் 4 பேர் யாருன்னு சொன்னாக்கா எங்களோட உம்மா, வேறு உம்மா சாட்சி உங்களுக்கு உண்டு, தம்பியோட ஃபேமிலி கொண்டு, தங்கச்சியோட ஃபேமிலி கொண்டு, என் அக்காவுடைய ஃபேமிலி கொண்டு, 4 பேருக்கும் 4 செய்து வாங்கியிருக்கு. சரியா? யாரும் சண்டை பிடிக்கக்கூடாது, எங்களுக்கு வாங்கி கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படிலாம் வாங்கியிருக்கேன். சரியா? இது வந்து எனக்கு வந்து நான் நாட்டுக்கு போனால் எனக்கு தேவைக்கு எடுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்து வாங்கியிருக்கேன்.
இதில் 4, யார் 4 பேருக்கும் இந்த எங்கட
போல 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 ஒரு தூக்கம் இந்தியிலும்.
இதில் வந்து 4 வாங்கியிருக்கேன் பாருங்கள். இந்த பாமு இந்த அம்லா இதில் 4 வாங்கியிருக்கேன். இதுதான் நான் சரி 4 பேருக்கும் 4. இங்கே 2 இருக்குது பார்த்தீங்களா, இது 2. இது வந்து தைலண்டு. இது வந்து கண்டிப்பாக நாட்டுக்கு வேண்டியது தைலண்டு. 6 குப்பி வந்தது 10 கேடி, 10,000 ரூபா. இது இதில் வந்து ஸ்ரீலங்கா அடிக்கடி வந்து லைட் போகிறதானே, அதனால வந்து 4 போட்டுக்கும் 4 வாங்கியிருக்கேன். யாருக்கும் சண்டை போடக்கூடாமல் 4 வாங்கியிருக்கேன். சரியா? இன்னும் சோப்பு ஷாம்போ அதொன்றும் வாங்கலை, அது வாங்கணும். இது வந்து 5, இது வந்து 4 கேட்டதுக்கு 5 கொடுத்துருக்கேன், பிரச்சனை இல்லை. இது இவ்வளோக்கும் ஸ்ரீலங்கா காசில் வந்து 40,000, இதுக்கும் 40,000 ரூபா எல்லாத்துக்கும் காசு. சரியா? இது நம்ம நாட்டுக்கு கார்கோ போடுறது வேணாலும் சும்மா இருக்கிறதுனால அவ்வளோ சாமான் வேலை. இன்னும் கூட கூட சாமான் நான் எடுப்போம், நான் சாமான் கொடுத்த வீடியோ போடுறேன். இவ்வளோ தான் மக்களே. இப்போ நான் வாங்கின சாமான். ஓகே மக்களே, பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ண நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் மக்களே.
நீங்க அந்த போட்டோ
பாருங்கள், இன்றைக்கு வாங்கின சாமான் இவ்வளோ தான். 40,000 சாமான் ஸ்ரீலங்கா காசில் என்ன செய்ய. Okay, bye bye.